தண்ணியால உடல் உஷ்ணத்தை குறைக்க முடியும். எப்படி? அதுதான் டெக்னிக். நீ எவ்வளவுதான் டாக்ஸினேட், எவ்வளவுதான் ஜங்க் ஃபுட், எவ்வளவுதான் நீ சாப்பிட்டாலும் இது ஒண்ணு போறோம் ஒன்ன சரி பண்றதுக்கு. காலையில் எழுந்தவுடன் அரை லிட்டர் தண்ணியிலேருந்து முக்கால் லிட்டர் தண்ணி, அறநூறு எம்எல் வரை தண்ணியை நான் குடிப்பது போல் குடித்தால் அன்று முழுவதும் உன்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ.
ரசுல்லா ஒன்பது மடக்கு சொல்லலை, புரிஞ்சுட்டீங்களா?
ஓகே, ஓகே.
அவர் மூணு மடக்கா சொன்னார்.
ம்.
அதே குடிச்சு காமிக்கிறேன். அப்ப எந்த அளவுக்கு நான் இதை ஆராய்ச்சி பண்ணி இது விளக்கமா சொல்றேன். இதை செஞ்சு பாருங்க, முடி கொட்டுற பிரச்சனை நின்று போயிடுங்க.
நிச்சயம். சார் வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் பாஷா.
சூப்பர்.
எப்போதுமே சொல்றது தான், எப்போதுமே சிறப்பாக தான் இருப்போம்.
நிச்சயமா சார், நிச்சயமா சார்.
சரிங்களா?
ஓகே.
ஆராய்ச்சி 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 ஓடிட்டு தான் இருக்கிறோம்.
ம், ம்.
நிறைய புதிய மைல்கள் வந்து தொட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சார் நீங்க உங்க ஹெல்த்த பார்த்துக்கங்க சார்.
சரிங்களா?
ரெஸ்ட் எடுக்கிறீங்களா இல்லையா?
நான் ரெஸ்டெல்லாம், அதாவது எவ்வளோ வேலை பார்த்தாலும் சரி, என்னோட ரெஸ்ட் நைட்டு பத்துலேருந்து காலைல அஞ்சு மணி வரையும்.
ம், ம். Super sir.
சரிங்களா? மற்றவங்கள மாதிரி இந்த பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி தூங்கி என் உடம்பை கெடுத்துக்க நான் விரும்பலை.
Correct sir, correct sir.
அதாவது அது மாதிரி தூங்குறவங்களாம் சூசைடுக்கு சமானம்.
ம், ம், ம்.
என்னதுக்கு? தன்னை தானே தற்கொலைக்கு சமானப்படுத்தக்கூடிய விஷயம்தான் இரவுல லேட்டாக தூங்குறது. நீ பத்து மணிக்கு படுத்து காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஒர்க் பண்ணிப்பாரு, நீ எல்லாம் கேட்டதெல்லாம் நடக்கும். பிரபஞ்சம் உன்னை ஏற்றுக்கும்.
Super sir.
புரிஞ்சுட்டீங்களா? அதுதான் புரியாம மக்கள் அலைஞ்சிட்டு இருக்கு.
ம், ம். நிச்சயமா சார், நிச்சயமா சார்.
சரியா? இப்போ அரைகுறையா தூங்கி எந்திரிச்சு தூக்கம் இல்லாமல் வேலை செய்ய முடியாமல் பைத்தியம் பிடிச்ச மாதிரி நிற்கிது எல்லாம்.
ம், ம்.
மாற்றுங்க, உங்க லைஃப் ஸ்டைலே மாற்றுங்க, என்ன ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? என்னுடைய அந்த பாசிட்டிவிட்டியை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா நீங்களும் அடுத்த ஒரு ஜியாவா ஆயிடலாம்.
ம், ம். நிச்சயமா சார். Super sir.
சரிங்களா?
சார் அ இப்ப பார்த்தீங்கன்னா, இந்த முடி கொட்டுறதுக்கான உண்மையான காரணம் என்ன சார்? ஏன்னா கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நெறைய பேருக்கு இந்த முடி கொட்டுற பிரச்சனை இருக்கு. ஸோ அது எதனால தே
அதாவது ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் அதிகப்படியா இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமா, ஆமா.
குடி கொட்டுற பிரச்சனை காலங்காலமா இருக்கு.
அதிகப்படியா.
அதிகப்படியான பிரச்சனை வந்து முடி கொட்டுறதுக்கு வந்து காரணம் ஆஃப்டர் கொரோனா காரணமே.
ம், ம்.
அது நிறைய விஷயங்கள் இருக்கு. கொரோனாக்கு அப்புறம் வந்து நான் சொல்ல விரும்பலை.
ம்.
சரிங்களா? சில விஷயங்கள்லாம் தவிர்க்க முடியாம சில விஷயங்கள் நம்ம பண்ணிட்டோம்.
ஓகே.
அதனுடைய பாதிப்புகள் நிறைய இருக்கு.
ம்.
என்ன நடக்குதுன்னா நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்மளுடைய லிவர் வந்து அதிகப்படியாக உஷ்ணமாயிடுது.
ஓகே.
ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உஷ்ணங்கள் அதிகமாக இருக்கு. உணவு முறையும் தவறா இருக்கு.
ம்.
சரிங்களா? மலம் கழிப்பதுல ரொம்ப ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்காங்க. நானும் மோஷன் போறேங்கிறாங்க, ஆனால் போய் சும்மா பொத்து பொத்துன்னு ரெண்டு உருண்டைக்கட்டையை போடுறதெல்லாம் வந்து மோஷன் இல்லை.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
தண்ணியை எல்லாருமே குடிக்கிறாங்களே அப்படின்னா அப்படி குடிக்கிறது மட்டும் இல்லை, அந்த தண்ணி தான் வந்து உங்களை காப்பாற்றும்.
ம்.
ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்துக்கு தண்ணீர் எவ்வளவு முக்கியம் தேவைன்னு எல்லாருக்கும் புரியும். ஒரு வயலுக்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா வயலுக்கு தண்ணி சரியான விளைச்சல் வரணும்னா தண்ணி இருந்தால் தான் விளைச்சல் வரும்.
நிச்சயமா.
சுத்தமா காஞ்சி போனா விளைச்சல் இருக்காது. நம்ம தண்ணி குடிக்கிறோம், அந்த தனியா அந்த தண்ணி உடம்புல சேருதான்னு பார்க்கணும்.
ம். ம்.
உடம்புல என்ன அப்படின்னா மூத்திரமா போயிடுது. தண்ணி வேக வேகமா குடிச்சு வேக வேகமா மூத்திரமா ஆக்கிடுறோம். அதே தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சுன்னு வச்சுங்களேன், உடலுடைய உஷ்ணம் குறையும். ஈஸியஸ்ட் வே, தண்ணியால உடல் உஷ்ணத்தை குறைக்க முடியும். எப்படி?
எப்படி? ம்.
அதுதான் டெக்னிக். எப்படின்னா நம்மளுடைய தண்ணியை எடுத்து வாயில வச்சு மூன்று முறையாக விழுங்க வேண்டும்.
ம். ம்.
வாயில வச்சதுக்கு வாயில வச்சு ஒரு மடக்கு உள்ள போனதுக்கு அப்புறம் மூணா பிரிச்சு குடிக்கணும்.
ம். ம்.
மூணாக பிரிச்சு குடிக்கணும். அந்த தண்ணி பாட்டில் எடுங்களேன், நானே செஞ்சு காமிக்கிறேன் மக்களுக்கு, சரிங்களா? ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த தண்ணி இல்லாமை தான்.
ம்.
Not only for the hair, total system இந்த தண்ணி தான். இந்த தண்ணி இல்லைன்னா நம்மளுடைய பிரச்சனைகள் அதிகமாகும். நீ எவ்வளவுதான் டாக்ஸினேட், எவ்வளவுதான் ஜங்க் ஃபுட், எவ்வளவுதான் நீ சாப்பிட்டாலும் இது ஒண்ணு போறோம் ஒன்றை சரி பண்றதுக்கு. எப்படி இது இந்த தண்ணி வந்து இன்னைக்கு இருக்கிற தண்ணியில வந்து சத்துகள் குறைவு.
ம்.
ஏன்னா எல்லா உறிஞ்சி பாட்டில் பாட்டில் குப்பையை தான் தராங்க, வெறும் மண்ணை தராங்க, சரிங்களா?
எடுத்துர்றாங்க.
மண்ணு கூட சொல்ல முடியாது, ஒன்றும் இல்லாத ஒரு ஒரு திரவத்தை தராங்க.
ம்.
அந்த திரவத்தை வந்து அசிடிக் லெவல்ல தான் இருக்கும். அதாவது வாட்டர்ல பாத்தீங்கன்னா அல்கலைன் பிஹெச் இருக்கு, அல்கலைன் இருக்கு, அசிடிக் இருக்கு.
ம்.
இந்த அசிடிக் தான் வாட்டர். ஏழு கீழே புள்ள வந்துருச்சுன்னா அசிடிக். இதை அல்கலைனா மாத்துறதுக்கு ஒரு சின்ன டெக்னிக், நிறைய டெக்னிக் நம்ம படத்த வீடியோலாம் சொல்லியிருப்போம்.
ம்.
அதாவது கருவேப்பிலை தண்ணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளரி பிஞ்சு தண்ணி, எலுமிச்சம்பழ தண்ணீர் எல்லாம் வந்து அல்கலைன்.
ம்.
அதை விட ஈஸியஸ்ட் அல்கலைன் இதுதான். தண்ணி முறைப்படி உட்கார்ந்து குடிக்கணும்.
ஓகே.
காலையில் எழுந்தவுடன் அரை லிட்டரு தண்ணியிலேருந்து முக்கால் லிட்டரு தண்ணி, அறநூறு எம்எல் வரை தண்ணியை நான் குடிப்பது போல் குடித்தால் அன்று முழுவதும் உன்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தினமும் குடிச்சா உன் வாழ்க்கையே ஆரோக்கியமா இருக்கும். எப்படி?
ம்.
அன்னைக்கு குடிச்சா அன்னைக்கு ஆரோக்கியம், டெய்லி குடிச்சா வாழ்க்கையே ஆரோக்கியமா இருக்கும்.
டெய்லி யாரு?
அப்ப எப்படி செய்யணும்? குடிக்கணும். ஒரு மடக்கு தண்ணிய குடிக்கிறதுனால உடம்புல இருக்கிற அல்கலைன், அதாவது நம்மளுடைய எச்சல் தான் அல்கலைன், புரிஞ்சுட்டீங்களா?
ம். ம்.
அந்த அல்கலைனை வந்து இந்த தண்ணி வந்து அல்கலைனை மாற்றும் போது உடம்புக்கு தேவையான குளிர்ச்சி மட்டும் இல்லை, என்ன வேணும்?
ம்.
குட் பாக்டீரியா, நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா நமக்கு நன்மை செய்வதற்காக அதிகப்படியாக பிறக்கும்.
ம்.
அது என்ன செய்யும்? உடம்புல இருக்கிற கெட்ட பாக்டீரியாவெல்லாம் அழிக்கப்படும். எப்படி இந்த தண்ணி குடிச்சா இவ்வளோ விஷயம் இருக்கு.
ம். ம்.
ஏன் நம்ம தண்ணி குடிக்கிறது இல்ல? குடிக்கிறோம், முறைப்படுத்தி குடிக்கிறது இல்ல, அவசர அவசரமா குடிக்கிறோம்.
அவசர அவசரமா குடிக்கிறோம்.
நம்ம வீட்டுல போய் ஒரு கல்யாணத்துக்கு விருந்துக்கு போறோம், முதல்ல ஒரு ஒரு விஷயமா பண்றோம்.
ம்.
சாம்பார், ரசம், மோர் இதெல்லாம் செஞ்ச உனக்கு இதையே குடிக்க தெரியல. ஏன் தெரியுமா? எவனும் சொல்லி கொடுக்காம போயிட்டான். சொல்லி கொடுத்தா ஏத்துக்கிறதும் இல்லை, சொல்லி கொடுத்தா ஏத்துக்கிறதும் இல்லை. நான் சொல்லி குடிச்சு காமிக்கட்டுமா? நீங்க ஃபாலோ பண்ணீங்களா பாஷா அன்னையில இருந்து?
காட்டுங்க சார். நிச்சயமா சார். இல்ல நான்
இது நான் மட்டும் சொல்லல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ப்ராஃபிட் முகமது அவர்கள் சொல்லி கொடுத்த பாடம்.
ம். ம். முகமது ஓகே சார்.
நபி இந்த முகமது இல்ல, அந்த Mohammed சொல்லி கொடுத்தாரு.
ஓ! Okay. Okay.
இன்னைக்கு அதை நான் இந்த முகமது சொல்லி கொடுக்க போறேன்.
Okay sir. Super.
பிஸ்மில்லா. இது ஒன்பது மடக்கு.
Energy. ஆ.
ரசுல்லா ஒன்பது மடக்கு சொல்லல, புரிஞ்சுட்டீங்களா?
Okay, okay.
அவர் மூணு மடக்கா சொன்னார்.
ம்.
அதே குடிச்சு காமிக்கிறேன். இந்த பொறுமையா இருக்கா? இருக்கா?
இல்ல சார்.
இதுல நீ பொறுமையா ஆயிட்டீன்னா உன் வாழ்க்கையே பொறுமையாக இருக்கும், உன் வாழ்க்கை தரமாக இருக்கும்.
நிச்சயமா.
அதாவது ஒன்பது மடக்கு குடிக்க சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, உலகத்துல நிறைய இடத்துல பசுமையா இருக்கு.
ம்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா நிறைய வயல்வெளியிலையோ இல்லைன்னா மரம் வச்சிருக்காங்கல்ல, பெரிய பெரிய தென்னந்தோப்புல செடிகள் வச்சிருக்காங்கல்ல, அங்க என்ன பண்றாங்கன்னா சொட்டு நீர் பாசனம்னு வச்சிருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. ம்.
எதனால?
அது கொஞ்சம் கொஞ்சமா அது டிராப் டிராப்பா
டிராப் டிராப்பா எப்போதும் ஈரப்பதத்தை வச்சு கொள்றதுக்காக தண்ணி வேஸ்ட் ஆகாம அந்த வேர்க்கால்களுக்கு மட்டும் போறத சொட்டு நீர் பாசனம்.
ஆ. ஆமா.
அப்ப இன்னொரு பாசனம் என்ன, திறந்து விடுவாங்க, நேரா ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் திறந்து விடுவாங்க, ஃபுல்லா நிமிந்து வெட்டியாக களை கொல்லி எல்லாமே சேர்ந்து வளர்ந்து இருக்கிற மரத்துல அதையே சாப்பிட்டுவிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நம்மளை காலி பண்ணிவிடும்.
ம். ம்.
அதுதான் சொட்டு நீர் பாசனமாக்குனாங்க. அதே தான் நான் செஞ்சதும். நீ குடிச்ச தண்ணி வேகமா குடிச்சா உன் உடம்புக்கு புரோஜனம் இல்லாம மூத்திரமாக போய்விடும்.
ம்.
இதே சொட்டு சொட்டாக குடித்தால் என்னாகும், உன் உடம்பு ஆல்கலைனா மாறும், உன்னுடைய நீர் பாதைகளுக்கு நீர் தேவையான அளவுக்கு இருந்துரும்.
ம்.
இது முடிக்காக மட்டுமல்ல, உடல் அனைத்து வியாதிகளுக்குமாக ஒரு சின்ன பயிற்சி, சின்ன ஒரு மருத்துவம்,
ம். ஓகே. Super sir.
ஆனா பெரிய பலன்.
ம். ம்.
சொட்டு நீர் பாசனம் எந்த அளவுக்கு பலன் கொடுக்குதோ மரங்களுக்கு, அதே மாதிரி நீ சாப்பிட்டாலும் உனக்கு பலன் கொடுக்கும்.
ஓகே.
அப்ப என்ன செய்யலாம்? இப்போ உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க, குளுக்கோஸ் பாட்டில் ஒரு ஒரு லிட்டரை உடம்புல ஏற்றி விடுறான், கடற்கண்டா திறந்து விடுறான், டிராப் டிராப்பா போகுது.
ம். அதுவே டிராப் டிராப்பா வரும். ஆமா சார்.
ஏன்னா சொட்டு சொட்டாக போகும்போது மூத்திரமாக போகாது, ரத்தத்துல கலந்து ரத்தத்துக்கு தேவையான எல்லா எனர்ஜியும் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த சலைன் பாட்டில் சொட்டு சொட்டா வருது.
குளுக்கோஸ்.
அப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப எந்த அளவுக்கு நான் இதை ஆராய்ச்சி பண்ணி இது விளக்கமா சொல்றேன். இதை செஞ்சு பாருங்க, முடி கொட்டுற பிரச்சனை நின்று போயிடுங்க.
நிச்சயம்.
முடி கொட்டுற பிரச்சனை நின்றுடும். அதுக்காக வழுக்கையில முடி வரணும்னு நினைக்க கூடாது, அதுக்கு நான் மருத்துவம் பண்ணணும்.
ம்.
அதுக்கு தெரப்பி கொடுக்கணும். அந்த தெரப்பிலேயே கிட்டத்தட்ட நான் பத்து வருஷமா சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
பத்து வருஷத்துல என்னென்ன பிரச்சனைகள் சந்திச்சோன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஒரே மாதிரி இல்லை எல்லா உடம்பும், ஒவ்வொரு உடம்பும் ஒரு ஒரு மாதிரி, ஒரு ஒரு பழக்கமும் தப்பு தப்பா, எல்லாத்தையும் மீறி வெறும் ஆயிலையும் ட்ரீட்மெண்ட் மட்டும் மட்டும் வந்துடும் நினைக்கிறீங்களா?
ம்.
முடி வராது.
வராது.
உடல் அமைப்பு, உடல் அமைப்புனா நான் சொன்ன மாதிரி உன் மலக்குடல்ல தண்ணீர் சேரணும்.
ம்.
மலக்குடல் குளிர்ச்சி ஆனாதான் உன்னுடைய கபாலம் குளிர்ச்சி ஆகும். இந்த மாதிரி தண்ணி குடிச்சா மலக்குடல் குளிர்ச்சி ஆகும்.
ம்.
என்னாகும்? இந்த மாதிரி குடிச்சு பாரு, ஹேர் ஃபால் ரெண்டு நாள்ல மூணு நாள் குறைய ஆரம்பிச்சிடும். எத்தனை பேர் இப்படி குடிக்கிறீங்க? எடுத்தமா கவுத்தமா போனோமா பத்து நிமிஷம்ல மூத்திரத்தை பேஞ்சமா திருப்பி தண்ணி தான் அடிக்கும். இது கொடுமை என்னன்னா இந்த சக்கரை வியாதிக்காரங்க அவங்களே ஸ்லோவா குடிக்க மாட்டாங்க. அவன் குடிச்சு பாரு, சர்க்கரை நல்லா நிற்கும். தமிழ்ல நீர் அழிவு நோய், நீர் இழிவு நோய், நீர் அழிச்சிடும்.
ம்.
இப்படி குடிச்சுன்னா நீர் அழியாது. அதாவது சக்கரை வியாதிக்காரங்களும் தண்ணி இப்படி குடிச்சிங்கன்னா நல்லாவே உடம்பு மெயின்டைன் ஆகும். பார்த்தீங்கன்னா சூம்பி போயிடுவாங்க நீர் சத்து இல்லாம.
ம்.
இந்த மாதிரி நீர் சத்தோட தண்ணி குடிச்சிங்கன்னா இந்த முறைப்படி உடம்பு சூம்பாது. என்ன ஆகாது? உடம்பு சூம்பாது. சூம்புறதுனால தான் கால் எரிச்சல், கை எரிச்சல், கை வலி, கால் வலி எல்லாமே வர்றது காரணம் நீர் மேலாண்மை.
ம். ம்.
எப்படி ஒரு உலகத்துக்கு நீர் எவ்வளவு தேவையோ அது மாதிரி உடம்புக்கு நீர் தேவை.
ம்.
நீரை சேமிப்பதற்கு இது ஒரு டெக்னிக். இதை ஃபாலோ பண்ண.
சூப்பர்.
அதாவது ஒரு செடிக்கு வந்து நல்லா நீர் கொடுத்தா எப்படி இருக்கும்? செழிப்பா இருக்கும்ல.
சரி.
அதே மாதிரி இந்த மாதிரி தண்ணியை குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா உன்னை நீ செழிப்பாக்கி கொள்.
ம்.
இப்போ ஹேர் ஃபால் இருக்கு, பதினாறு பதினேழு வயசுல ஹேர் ஃபால் வருதுன்னா தண்ணீர் எப்படி குடிக்க ஆரம்பி, வழுக்க விழவே விழாது, வாழ்க்கை ஃபுல்லா விழாது. அதனால இந்த குடிச்சிட்டு இந்த கெமிக்கலை போட்டு கழுவுறது தலைய இதெல்லாம் பண்ணணும், பண்ணக்கூடாது.
ம். ம். ம்.
உடலை குளிர்ச்சியா வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு என்ன ஆகும்? முடி நல்லாவே கருகருன்னு இருக்கும்.
ம்.
அப்போ கொரோனாக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு? நிறைய அசிடிக் ஆயிடுச்சு உடம்பு. சரிங்களா? கொரோனா வந்தவங்களுக்கு இன்னும் அசிடிக்கு.
ம். ம்.
சரிங்களா? நிறையா விஷயங்கள் கொரோனாவால வந்திருக்குன்னு சொல்றது உண்மைதான்.
ம்.
சரிங்களா? அப்ப இதை சரி பண்றதுக்கு என்ன வழி? அந்த டாக்ஸினை சரி பண்றதுக்கு என்ன வழின்னா இந்த தண்ணீர் தான் கழுகணும்.
Super sir.
சரிங்களா? ஒரு வீட்டில் ஆசிட் ஊத்திடுது, இன்னொரு ஆசிடை ஊற்றி கழுவுறோம். எதை ஊற்றி கழுவுறோம்? தண்ணியை ஊற்றி அலசும் போது அடிச்சிட்டு போயிடுது, நியூட்ரல் ஆயிடுது.
தண்ணி ஊற்றிட்டு. எஸ்.
அப்போ உடம்புல இருக்கிற அஸ் அமிலத்தன்மையை நீரால் கழுவி சரி பண்ணும்.
ம்.
சரியா? இப்ப வீட்டை சுத்தம் இல்லைன்னா தண்ணி வச்சா கிளீன் பண்றோம்.
எஸ்.
கக்கூஸ் கிளீனா இல்லைன்னா தண்ணி வச்சு கிளீன் பண்றோம். நீ கிளீனா இல்லைன்னா தண்ணி வச்சு கிளீன் பண்ணு.
குளிக்கலாம்.
இதுதான் டெக்னிக்.
ம்.
சரிங்களா? இதை செய்தாலே முடி கொட்டம் பிரச்சனை இருக்காது. இன்னும் மோசமான விஷயம் என்னன்னா, நிறைய ஆண்கள் டெய்லியும் தலை குளிக்கிறதே இல்லை.
ம்.
டெய்லியும் தலை குளிப்பது கடமை.
நான் குளித்து விட்டேன் என்பது குளியல் அல்ல. உன்னை குளிர்விக்கப்பட்டதா, உன்னை குளிர்ச்சியானியா, நான் குடிக்கிற தண்ணி குளிர்ச்சி ஆச்சா உனக்கு, நீ குளிக்கிற தண்ணியால குளிர்ச்சி ஆச்சான்னு பார்க்கணும்.
அது எப்படி பார்க்குறது சார்?
நம்ம உடம்பு முடி கொட்டுதுன்னா உடம்பு சூடாக இருக்குன்னு அர்த்தம்.
ஓ!
சிம்பிள்.
ஓகே.
அப்ப தலைக்கு டெய்லி தண்ணி ஊற்றி குளிக்கணும். நான் சொல்லிக் கொடுக்குற முறைப்படி குளிக்கணும்.
ம்.
ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை வயிறு பேதி கொடுங்க. சரிங்களா? இதெல்லாம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா பித்தங்கள் குறையும். தண்ணீர் உஷ்ணம் ஏன் ஆகுதுன்னா பித்தம் அதிகமாகுதுன்னு அர்த்தம்.
ம்.
உஷ்ணமும் பித்தமும் ஒண்ணுதான் சார். உஷ்ணம்னா என்ன, பித்தம்னாலும் ஃபோன் பண்ணி கேட்குறான். ரெண்டும் ஒண்ணுதான் ஐயா. அப்போ பித்தத்தை குறைக்கிறதுக்கு என்ன வேணும்? நீர் மேலாண்மை தான் முக்கியமான விஷயம்.
தண்ணீர்.
இதை கையை விட்டுட்டு நான் அந்த மருந்தை போட்டேன், இந்த மருந்தை போட்டேன், இது செஞ்சேன் அது செஞ்செல்லாம் வேலைக்கு ஆகாது. என்ன ஆகாது?
ம்.
நீ நினைக்கிற மாதிரி உடல் குளிர்ச்சி ஆகாது. நல்லா புரிஞ்சுங்க. உடல் உஷ்ணம் ஆச்சுன்னா என்ன நடக்குதுன்னா கழுத்து திரும்ப வராது.
ம்.
ஏன் திரும்ப வராதுங்கிறத இந்த ஒரு ஒரு மாத காலமாக ஆராய்ச்சி பண்ணதுல நம்ம உடம்புக்கு ரத்தம் வந்து தலைக்கு போகக்கூடிய ரத்தம் வந்து பின்வழியாக போகும்.
ம்.
அங்கே ரத்தம் போனதுக்கு அப்புறம் அங்கே வந்து ஒரு உமிழ் நீர் ஒன்று சுரக்கும். அதுதான் பித்த நீர். அதை அந்த உடம்புல இருக்கிற உறுப்புகள்லேருந்து வரும். அதுக்கு ஒரு ரெண்டு ட்ரைனேஜ் சிஸ்டம் வச்சிருப்பான் ஆண்டவன், லிம்பாட்டிக் ட்ரைனேஜ் சிஸ்டம்.
ம்.
அது ரெண்டும் இதை நோக்கி இப்படி கீழே இறங்கும்.
ஓகே.
கிட்னி சேனல், யூபி சேனல்ல இருக்கு.
ம்.
அது வழியாக அந்த நீர் பாதையில் கிட்னியில் சேனலில் வந்து யூபி சேனலில் பாய்ஞ்சு மூத்திரமாக போயிடும். அப்போ என்ன ஆகுது? உடல் உஷ்ணமான உடனே மலக்குடல் இறுகிடுது.
ம்.
மலக்குடல் இருக்கணும் என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்காக மூத்திர பாதையை அமுக்குது, கிட்னியை அமுக்குது.
ம்.
கிட்னியை அமுக்குன உடனே என்ன ஆகுதுன்னா இந்த கழிவு நீர் கீழே இறங்கலை, ஸ்லோ ஆயிடுது.
ம்.
இறங்காம இருந்தால் செத்து போயிடுவான். இறங்குது, ஸ்லோ ஆகுது.
ம்.
அப்போ ஆகும்போது இங்கெல்லாம் முடிச்சு விழுந்துருது, வீக்னஸ் வந்துடுது. அப்போ இந்த பக்கத்துல வீக்னஸா இருக்கு. அப்போ இது டைட் ஆனவொடனே என்ன ஆயிடுது? திரும்புறது கஷ்டமாயிடுது.
ம்.
இந்த தண்ணி வேகமா இறங்காததுனால ஸ்கால்ப்புக்கு மேல இருக்கிற ஒரு லேயர் ஆஃப் தண்ணி நிக்குது அங்கேயே,
ஓகே.
எப்போதும் நின்றுகிட்டே இருக்கு. அப்போ முடிக்கு தேவையான ரத்த ஓட்டம் அங்கே போய் சேரலை, தண்ணியால டைலூட் ஆகிடுது.
ம்.
அப்போ முடி வேகமாக கொட்டுது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கு காரணம் இதுதான் காரணமே. உடல் அதிகப்படியான உஷ்ணமாகி மலக்குடலை இறுக்கி, மலக்குடல் மூத்திர குடலை இறுக்கி ஒரு ஒரு பட்டமா, சரிங்களா?
ம். ம்.
இதெல்லாம் எப்படி சரி பண்றதுன்னா தண்ணீரால சரி பண்ண முடியும். அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டோம்.
அது என்ன சார்?
அது ரகசியம். எல்லாருக்கும் பப்ளிக் பண்ண போறதில்லை.
ஓகே.
யாருக்கு வேணுமோ நேரடியா வந்து பொருளை வாங்கி எங்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கு மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க போறேன்.
அந்த ரகசியத்த.
ரகசியம்.
Okay sir.
இந்த கழுத்தை இப்படி திரும்ப வராதுல, ஒரு மூணாவது செகண்ட்ல திரும்ப வரும்.
ம். ஓ!
அப்படி ஒரு புள்ளியை சொல்லிக் கொடுக்க போறோம்.
புரியுதுங்களா? அது போட்டால் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா டிரைனேஜ் சிஸ்டம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். உன்னுடைய மலக்குடல் பாதை விரிவடையும்.
ஓப்பன் ஆகும். ம்.
உடல்ல என்ன ஆகும்? நீர்நிலைகள் ஒரு பக்கமா இருக்கு, ஒரு பக்கம் போகல. வயல்ல ஒரு பக்கமா தண்ணி போனா என்ன ஆகும்? ஒரு பக்கம் தான் வளையும், அடுத்த பக்கம் ஒழுங்கா போனா வளையாது. அதே மாதிரி நம்ம உடம்புலையும் நீர்நிலைகள் சமநிலையில இல்லை, உஷ்ணத்தினால் அங்கங்க தேக்கம் அடைந்து விட்டது.
ம்.
இப்ப சாக்கடைய சுத்தமான சாக்கடை தண்ணி வேகமா ஓடும், அங்கங்க அங்கங்க அடப்புகள் வந்துட்டு என்ன ஆகும்? தேங்கி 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 என்ன ஆகும்? அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். என்ன சேர்ந்துட்டு இருக்கும்?
அழுக்கு.
அழுக்கு சேரும். சேரும் போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா அழுக்கு சேர சேர வியாதிகள் அதிகமாயிடும். முடி கொட்டுறது பிரச்சனை இதுதான்.
ம்.
இந்த டாபிக்கை பத்தி இப்ப இதுவரை நாள் நம்ம பத்து வருஷத்துல பேசல, இன்னைக்கு தான் புதுமையா பேசுறோம்.
நிச்சயமா.
இது இதனுடைய அனுபவத்தை பார்த்து தான் இதை கத்துக்கிட்டு இருக்கோம். இதை வாழ்க்கை முழுவதும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இல்லை. முடியே கொட்டுறது வரவே வராது, வழுக்கே விழாது. வழுக்க இல்லாதவங்களுக்கு, வழுக்க விழுந்தவங்களுக்கு இதை ஃபாலோ பண்ணா நிச்சயமாக என்னுடைய என்னுடைய தெரப்பியையும் என்னுடைய ஆயிலையும் இந்த டெக்னிக்கும் சரி பண்ணோம்னா முடி கொட்டுறது நிறுத்திடலாம், முடியை வளர்த்துடலாம், வாழ்க்கையில நிச்சயமாக வளரும்.
சூப்பர்.
ஏன்னா ஒரு மனிதருக்கு, எங்களுடைய தெரிஞ்ச நண்பருக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு.
ம்.
அவனை தலைகீழெல்லாம் நிற்க வச்சு ட்ரீட் பண்ணி பார்த்தோம், நடக்கலை.
ம்.
கடைசியாக அந்த சொல்லி கொடுத்த ஒரு டெக்னிக் சொல்கிறல, மறைக்கப்பட்ட டெக்னிக்கை செஞ்சு நாலாவது நாள் முடி வளர்ந்துருச்சு.
ஆமாம் சார்.
அதாவது முடி ஃபுல்லாக வளரல, அந்த அரும்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு, அந்த நீர் இறங்கிடுச்சு.
ம். ம்.
அனுபவம் அது மாதிரி அதை அதை பார்த்ததுக்கப்புறம் எல்லா கஸ்டமருக்கும் அந்த ஒரு மாசமா செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம்.
யாருக்கெல்லாம் டிலேவாக இருக்கோ அவங்கெல்லாம் ஃபாஸ்ட்டாக இருக்கு.
அருமை.
நம்மள்ட்ட ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க எங்களை அப்ரோச் பண்ணி என்ன சார் டெக்னிக் கேட்டால் சொல்லிக் கொடுக்க நான் ரெடி. சரிங்களா?
ஸோ நிச்சயமாக மக்கள்.
புதுசாக வந்தவங்க நிச்சயமாக என்னை சந்திக்கணும். என்னோட வீடியோ காலில் பேசுங்க. வர முடியலன்னா, நேரடியாக பேசுற முடியலன்னா வர வீடியோ காலில் பேசுங்க, நான் உங்களுக்கு சஜஷன் தரேன்.
ஓகே.
நிச்சயமாக ஹேர் ப்ரோவை மறுபடியும் மறுபடியும் சொல்கிற நம்பர் ஒன் ஆக்கிடுவேன்.
Super sir, super. So உண்மையாலுமே வந்துட்டு நீங்கள் சொன்ன விஷயங்கள் இந்த தண்ணி குடிக்காதவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார் எல்லாரும் தண்ணி குடிக்கிறாங்க, நான் சொல்ற முறையில் குடிக்கிறது இல்லை.
அதான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன்.
இதனோட பெனிஃபிஷியல் என்னன்னு பாருங்க, அதுதான் முக்கியம்.
நிச்சயமா. ஸோ இனிமேல் நீங்கள் சொன்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுவோம்னு நினைக்கிறேன் மக்கள் இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம்.
ஏன்னா மலக்குடல் குளிர்ச்சி ஆயிடுச்சுன்னா முகம் தலை எல்லாம் பொலிவாயிடும்.
நிச்சயமா.
சில பேர் பார்த்தீங்கன்னா ஆண்டு இருப்பாங்க. ஏன்னா அங்க அசடு அவ்வளவு இருக்குன்னு அர்த்தம். எங்க அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
ம். ம். ம்.
அகம்னா அது மலக்குடல்ல க கழிவு தான் அகம்.
ஓ,
அந்த அகம் சுத்தமா இல்லைன்னா முகம் தெளிவு இருக்காது. அகம் சுத்தமாயிடுச்சுன்னா முகம் பொலிவா இருக்கும். சரிங்களா?
சரி சார்.
இதுதான் சார் டெக்னிக்கு. இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்க பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, அழுத்தமான காங்கிரீட் புள்ளி வச்சிடலாம்.
அருமை சார், அருமை. ஸோ நிச்சயமாக நிறைய பேர் ஃபோன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு கால்ஸ் பண்ணுவாங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது சார் நீங்கள் சொன்ன விஷயங்கள். ஸோ தொடர்ந்து நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை பார்ப்போம் சார்.
நிச்சயமா பேச போறோம், நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ண போறோம்.
நிச்சயமாக சார். ஓகே சார், நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.